சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பொறுமையை சோதிக்கும் காலம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சோதனையில் என் பிள்ளையை வெற்றி பெற வைப்பது என் பொறுப்பு. நீ தைரியமாக கடந்து செல். உன் நிழலாக நான் வருவேன். தெய்வம் நல்லவர்களை சோதனை செய்யும், ஆனால் ஒரு பொழுதும் கைவிடாது. இழந்து விட்டேன் என்று நினைக்கும் இடத்தில்தான் உன் வாழ்நாளில் நீ பெறப்போகும் பொக்கிஷம் அடங்கி இருக்கிறது. உன்னை நோக்கி மிகப்பெரிய உதவி வந்துவிட்டது. அதை மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள். எனது இந்த உதவி உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது என நீ உணர்ந்து கொள். நீ மகிழ்ச்சியாக இரு. உன் வருங்காலத்தை எப்படி தீர்மானிக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும். உன் பயம் உனக்கு தேவையற்றது. கவலையை விடு. உனக்கு நான் இருக்கிறேன், உனக்கு யாரும் இல்லை என்று பிறர் சொல்லும் பொழுது நீ நெஞ்சை நிமிர்த்திச் சொல், குழந்தையே, என் சாயப்பா எனக்கு துணையாக இருக்கிறார் என்று. போலி மனிதர்கள் சிலர் புறம் பேசுவார்கள். சிலர் உள் ஒன்று வைத்து வெளி ஒன்று சொல்பவர்கள் சிலர். இவர்களுக்கு மத்தியில் வாழ்வது அத்தனை சுலபம் இல்லை. இந்த வாழ்க்கை உன் மனதில் எத்தனை கஷ்டங்களை கொடுத்திருக்கிறது என்று உன் சாயப்பாவாகிய எனக்கு தெரியும். நான் உன்னுடன் இருக்கையில் உன் கஷ்டங்கள் அனைத்தும் என்னை பார்த்து பயந்து ஓடும். தாங்க நாற்காலி முன் கை கட்டி நிற்பதை விட உன் உழைப்பினாலான தகர நாற்காலி மேல் கால் போட்டு உட்கார கற்றுக்கொள். அப்பா என்று அன்போடு அழைக்கும் உங்களை விட்டு நான் ஒரு பொழுதும் பிரிய மாட்டேன். வழி தெரியாத பாதையில் மனதில் பல வழியோடு நீ நடக்கும் பொழுது உனக்கே தெரியாமல் உன் சாயப்பா உனக்கு துணையாக வருவார் என்று மறந்து விடாதே. கலங்காதே. நம் வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமில்லை. இதை நாம் உணர ஆரம்பித்து விட்டால் நமக்குள் இருக்கும் ஆணவம் இல்லாமல் போய்விடும். தவறு செய்தவர்களை மன்னித்துவிடு. ஆனால் அவர்களை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக இருக்காதே. அளவான ஆசையும் குறைவான தேவையும் நிறைவான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். நீ என்னிடம் வேண்டுவது நிச்சயமாக கிடைக்கும். இனி உனக்கு நல்ல காலம். உன் எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் வெளிவர விரும்பினால் முழு நம்பிக்கையும் என் மேல் வை. எது நடந்தாலும் என் சாயப்பா பார்த்து கொள்வார் என்ற முழு நம்பிக்கை உனக்கு எப்பொழுது உருவாகிறதோ அப்பொழுது உனக்கு விடுதலையை தருவேன். எனவே யாரையும் தேவைக்காக பயன்படுத்திவிட்டு தேவை முடிந்தவுடன் தூக்கி எறிந்து விடாதே. ஏனெனில் உன் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை. நீ விரும்பாத துன்பமே உன்னை வந்து சேரும் பொழுது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்து சேராதா? நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.